நம்ம Nakkheeran டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
தமிழ்நாடு இப்போதைய முதலமைச்சர், தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சர் இருவரும் மாற்றி மாற்றி டெல்லிக்கு செல்லுகிறார்கள் என்பதை காட்டிலும் டெல்லிக்கு அழைக்கப்படுகிறார்கள் என்று நான் கருதுகிறேன். முன்னாள் முதல்வர், இந்நாள் முதல்வர் டெல்லிக்கு அழைக்கப்பட்டு செல்லுகிற போது தமிழ்நாட்டினுடைய நலன் குறித்தோ, தமிழ்நாட்டில் இருக்கிற விவசாயிகளுடைய பிரச்சனை குறித்தோ, விவசாயிகளுடைய கடன்களை ரத்து செய்வது குறித்தோ, கடுமையாக நிலவி வருகிற வறட்சியை போக்க அதற்கான நடவடிக்கை குறித்தோ இப்படி தமிழ்நாட்டினுடைய நலனுக்கு பிரதமர் அழைத்து பேசுவதாக தெரியவில்லை. ஆனால் இந்த சந்திப்புகளிலே அரசியல் பேசப்படுவதாகவே நான் அறிகிறேன். அரசியல் நோக்கத்தோடு தான் இந்த சந்திப்புகள் நடக்கிறது. அதிமுகவை முதலிலே BJP உடைத்தது, ஒரு அணியை பயன்படுத்த நினைத்தது. அந்த அணி பலமானதாக இல்லை என்ற உடனே மீண்டும் அதிமுகவை சேர்க்க முயற்சித்தது. யார் யார் முதலமைச்சர், யார் பொதுச் செயலாளர், இந்த பிரச்சனை இந்த ரெண்டு கோஷ்டிக்குள்ளே இன்னும் முடிவாகவில்லை. யார் பொதுச் செயலாளர், யார் முதலமைச்சர் என்பது முடிவாகாமல் அதிமுக இணைப்பு சாத்தியமானது என்று நான் நினைக்கவில்லை. ஆக இப்போதைக்கு அதிமுக இணைவது போல தெரியவும் இல்லை. ஆக ரெண்டு அணியையும் ரெண்டு அணியாக வைத்துக்கொண்டு ஒன்றாக சேர்க்க முடியாத காரணத்தினாலே இந்த ரெண்டு அணியிட்டுமே ஒரு ஐம்பதாயிரம் வாக்குகள் இருக்கிறது. EPS ல நாற்பதாயிரம் ஓட்டு இருக்குது, OPS ல பத்தாயிரம் ஓட்டு இருக்குது, எம்பி எம்எல்ஏக்களுடைய அடிப்படையில். இது ஜனாதிபதி தேர்தல், ஜுனா துணை ஜனாதிபதி தேர்தலுக்கு அவர்களுக்கு தேவைப்படுகிறது. அதனால இப்போ ரெண்டு அணியையுமே அழைத்து பேசி மிரட்டி பல்வேறு அரசு இயந்திரங்களை பயன்படுத்தி இன்றைக்கு தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வதற்காக BJP யும் BJP மத்திய அரசும் நேரடியாக திரு MOdi அவர்களும் அமித்ஷா அவர்களும் தலையிட்டு இந்த காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டு அரசாங்கம் இந்த ஓராண்டிலே, குறிப்பாக செல்வி ஜெயலலிதா மருத்துவமனைக்கு போனதிலிருந்தே அரசாங்கம் முடங்கி போய் கிடக்கிறது. இதில் மத்திய அரசும் தலையீடு காரணத்தினாலே மேலும் தமிழ்நாடு அரசு முடங்கி கிடக்கிறது. தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த விதமான பலனும் எந்த விதமான நன்மைகளும் குறிப்பிட்டு சொல்கிற விதத்திலே நடக்கவில்லை என்பது துர்பாக்கியவசமானது, வருந்து வருந்துவதற்குரியது. தமிழ்நாடு அரசாங்கம் எப்போது சுயமாக செயல்பட போகிறது என்று எனக்கு தெரியவில்லை. இந்த அமைச்சர்கள் எல்லாம் முதலமைச்சராக இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்களாலே போடப்பட்ட அமைச்சர்கள். செங்கோட்டையன் ஒரே ஒருவர் தான் புதிதாக சேர்க்கப்பட்டார். யாராவது சில அமைச்சர்கள் சரியாக பணி செய்யவில்லை என்றால் EPS ஆலே அவர்களை நீக்க முடியுமா? யாராவது புது அமைச்சர்கள் சேர விரும்பினால் திறமையானவர்களை EPS ஆலே சேர்க்க முடியுமா?
ஆக உட்கட்சி குழப்பம் ஆட்சிக்குள்ளேயும் எதிரொலிக்கிறது. இதையெல்லாம் மத்தியிலே இருந்து MOdi அரசாங்கம் பொம்மலாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. சூத்திரதாரியாக MOdi யும் அமித்ஷாவும் இருக்கிறார்கள். எல்லா கயரும் அவர்கள் கையிலே இருக்கிறது. இங்கே பொம்மலாட்டம் பொம்மலாட்ட ஆட்சி தமிழ்நாட்டிலே நடக்கிறது.
சார், இது மாநில அரசாங்கத்துக்கு கீழ வந்து கட்டுப்பாட்டை வச்சிருக்கு BJP அப்படின்னு சொல்றீங்க. இது மாநில கட்சியினுடைய உரிமையை பறிக்கும் செயலா இருக்கு. இதுக்கெல்லாம் நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்களா?
மாநில உரிமைகள், மாநில சுயாட்சி, கூட்டாட்சி தத்துவம் இது எதுவுமே பின்பற்றப்படவில்லை. எல்லாவற்றிலேயும் மத்திய அரசு தலையிட்டால் எங்கே இருக்கிறது மாநில உரிமைகள், எங்கே இருக்கிறது கூட்டாட்சியினுடைய தத்துவம்? ஆக இந்த தத்துவங்களுக்கு மாறாகத்தான் மத்திய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது.